Hi, welcome to Missus Anitha channel. ஆடி பிறந்து இது ரெண்டாவது வாரம். ஸோ நம்ம சாமி கும்பிட்ற வேலை இருக்குது, அதுக்கு தான் இப்போ நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆடி மொதல் வெள்ளியே நான் கும்பிட வேண்டியது. ஸோ நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு இந்த வாட்டி மொதல் வாரமே போயிட்டோம். அதனால என்னால் மொதல் வாரம் கும்பிட முடியல. அதனால் இப்போ ரெண்டாவது வாரம் தான் நான் கும்பிட்றேன். பூஜை சாமான் வந்துட்டு நேற்றுக்கே தேய்ச்சிலாம் வச்சாச்சு. அன்றைக்கி வந்துட்டு பொட்டுலாம் வச்சுக்கிட்டு இருக்கேன். இதை வச்சுட்டு அப்புறமா இப்போ சாமி படைக்கிறதுக்கு பிரசாதம்லாம் செய்யணும். ஸோ அதெல்லாம் என்னென்னலாம் செய்கிறேன் அப்படின்றத நான் உனக்கு காட்டுறேன். இது வந்துட்டு நாங்கள் வந்து ஆடி வெள்ளிக்கு வந்து சாமிக்கு வந்து புடவை வச்சு தான் கும்பிடுவோம். இது வந்து பாயாசத்துக்காக ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சக்கரை பொங்கல். ஸோ சக்கரை பொங்கலுக்காக அரிசியும் பருப்பையும் ஊற வச்சு வச்சுருக்கேன் இங்கே. இது வந்து வடைக்கு உளுந்து ஊற வச்சுருக்கேன். மாவிளக்கு போடணும், அதுக்காக பச்சரிசியை ஊற வச்சுருக்கேன். அது ரொம் ஊறி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இது வந்துட்டு தண்ணியை வடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா மாவு மிக்சியில் தான் திரிக்கணும். மாவு திரிச்சிட வேண்டியது தான். அப்படியே கையோட டிஃபனுக்கும் ஊற வச்சுட்டேன். ஸோ நாளைக்கு டிஃபனுக்கு வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு வடைக்கு ஆட்டுறோம் பார்த்தீங்களா. ஸோ அதனால அப்படியே கையோடு இதுவும் ஆட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கும் ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து பூஜை சாமான்லாம் போட்டு வச்சாச்சு. பூஜை சாமான்கள்லாம் நான் போட்டு வச்சுட்டேன். இதுக்கப்புறமா தான் இந்த சாமி பார்த்திங்கன்னா இது நான் ரெண்டாவது வருஷம்தான் நான் கும்பிட்றேன். கூழ் ஊற்றுறது தான் இது ரெண்டாவது வருஷம்தான். ஏன்னா இது வரைக்கும் நான் இது செஞ்சதே இல்லையா. ஸோ இப்போ தான் வந்துட்டு, ஆனால் இது எங்கள் இதில் பழக்கம் இருக்குது, ஆனால் நான் செஞ்சது கிடையாது. அதனால் சரி இந்த போன வருஷத்துலேருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ கேட்டு கேட்டு தான் நான் இதெல்லாம் செய்கிறேன், எப்படி செய்யணும் ஏது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அண்ணி தான் போன வருஷமும் அவங்க தான் வந்து எனக்கு இதெல்லாம் எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ திரும்பவும் நான் இப்போ இந்த வருஷமும் அவங்களே தான் நான் வர சொல்லியிருக்கேன். எனக்கு வந்து திரும்பவும் நீங்களே செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து என்னுடைய ஹஸ்பண்டோடைய தங்கச்சி, அவங்க இங்கே பக்கத்தில் இருக்கிறாங்க. அதனால் வந்துட்டு அவங்களையே நான் வர சொல்லியாச்சு. அவங்க வீட்லேயுமே இன்றைக்கி தான் கும்பிட்றாங்களாம் சாமி. அதனால் நான் வந்து இங்கே கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் அங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நம்ம கூழ் ஊற்றுறோன்றதுனால ஞாயிற்றுக்கிழமை கூழ் ஊற்றுறேன். அதனால் வந்துட்டு கூழுக்கு உண்டான மாவும் இன்றைக்கி கரைச்சி வைக்கணும், அதுவும் அவங்க தான் செய்வாங்க. அதனால் நான் அவங்கள வந்து கும்பிட்டுட்டே வாங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த மீன் தொட்டி பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த ஃப்ளவர் ஆன் மீன் வந்து ஒரு ரொம்ப ஆசைப்பட்டு நான் இந்த மீன் வாங்கினேன். இது வரைக்குமே ஒரு அஞ்சாறு மீன் கிட்ட நாங்கள் வாங்கியிருப்போம். ஆனால் ஒரு மீனில் கூட ஒரு கொண்டை கூட வந்தது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வளர்த்ததுல கொண்டை வந்தது. என்னன்னா நாங்கள் வந்து அதுக்கு ஃபுட்டு வந்து குட்டி மீன் போடணுமா, நாங்கள் அது போடாமல் அதுக்குண்டான என் அந்த கொண்டை வரத்துக்கு என்னென்னலாம் ஃபுட்டு இருக்குமோ அதெல்லாம் வாங்கி போட்டு பார்த்தோம். ஆனால் வந்ததே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் அதுக்கு வந்துட்டு கொண்டை வந்துட்டு வந்தது. ரொம்ப இதுவாக இருந்தது. ஸோ சைடில் வந்துட்டு மற்ற வேலையும் எனக்கு முடிஞ்சிடுச்சு. சக்கரை பொங்கலும் நான் செஞ்சிட்டேன். செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அதை வெல்லத்தெல்லாம் போட்டுட்டு தாளித்து மட்டும் விடணும். முந்திரி திராட்சைலாம் போட்டு தாளிச்சிட்டோன்னா இதனுடைய வேலையும் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா நான் பசங்களை கொண்டு போயிட்டு கிளாஸில் விட்டுட்டு வரும்போது அண்ணியையும் கூட்டிகிட்டு வரணுமா, அதனால் சரி சீக்கிரம் சீக்கிரமாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இதுவாக தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். வடைக்கு வந்து மாவாட்டி எடுத்து வச்சாச்சு. அது அப்புறமா இன்னும் சுட அப்புறமா சுட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து மாவிளக்கு போடுறதுக்காக அரிசி ஊற வச்சுருந்தேன்ல, அதையுமே தண்ணி வடிச்சிட்டு சரி ஆற போட்டுட்டேன். இது நான் போயிட்டு வரத்துக்குள்ளேயுமே காஞ்சிரும், நம்ம வந்து திரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அப்புறமா வந்து பூஜை ரூமில் வந்துட்டு நான் வந்துட்டு பொட்டுலாம் வைக்கல, அதெல்லாமே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பொட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு இந்த நாமம் போடுறதுக்கு மட்டும் வராதா, அதனால் சரி ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் போட்டுட்ருக்கேன். போட்டுட்டு பசங்களை கொண்டு போய் விட்டுட்டு அப்படியே அண்ணி வீட்டுக்கும் நான் வந்துட்டேன். அவங்க வீடு பார்த்திங்கன்னா எனி டைம் பூட்டியே தான் இருக்கும். அதனால் நம்ம போயிட்டு ஃபோன் பண்ணோன்னா சாவி கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் திறந்துட்டு நம்ம உள்ளே போகணும். அதுக்காக சோம்பேறி பட்டுக்கிட்டு எதுக்கு திறந்துட்டு உள்ளே போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்து தானே ஆகணும் உடனே அப்படின்னு சொல்லிட்டு நான் போகலை. நான் இங்கேருந்தே ஃபோன் பண்ணிட்டேன், நீங்கள் வாங்க நான் கீழே நிற்கிறேன் அப்படின்ட்டு. சரி அவங்களும் வரேன்ட்டாங்க. அதனால் நான் கீழேயே நிக் நின்றுட்டுருக்கேன். அப்புறம் அவங்களுமே வந்துட்டாங்க. அவங்க கூட அவங்க ஃப்ரெண்டும் யாரோ வந்தாங்க போல். அவங்கள நான் கொண்டு போய் பஸ் ஏற்றி விட்டுட்டு வரேன் அப்படின்னாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன், சரின்னு சொல்லிட்டு நான் போய் பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருந்தேன். அவங்களும் வந்துட்டாங்க, பஸ் ஏற்றி விட்டுட்டு அவங்கள. அப்புறமா நாங்கள் ரெண்டு பேருமே கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு.
அப்புறமா மாவிளக்கும் வந்து ரெடி பண்ணிட்டாங்க அவங்க. நம் அப்புறமா வடையும் போட்டுட்டாங்க. போட்டுட்டு அப்புறம் சாமிக்கு வந்து என்னென்னலாம் செய்யணுமோ அங்கெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க சாமிக்கிட்ட. விளக்கேற்றி நான் சாமி கும்பிட்டுட்டேன். சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா மாவு கூழுக்கு வந்து மாவை வந்து அவங்க கரைச்சிட்டாங்க. கரைச்சி எடுத்து வச்சிட்டாங்கன்னா நாளைக்கு வந்துட்டு கூழ் காய்ச்சிருவாங்க. ஏன்னா புளிக்கணும் மாவு, அதனால வந்துட்டு இன்றைக்கி கரைச்சி வச்சிட்டோம். நாளைக்கு சாயந்தரமாக வந்து கூழ் காய்ச்சி கொடுத்துருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து கூழ் ஊற்றிடுவோம். ஃபஸ்ட் நம்ம வீடியோ பார்க்குறவங்களாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.